புதியுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஈசனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள், ஜோதிடம், ஜாதகம், பிரசன்னம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா? வாரா வாரம் அதாவது நட்சத்திரங்கள் குறித்து வந்து ஸ்டார் பதிவு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஐயா.
ஆமாங்கம்மா, கண்டி
அந்த அளவுக்கு பெருமை மிகு ஒரு பதிவாகவே இருக்கு. அதற்கு வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் ஐயா. நல்லபடியா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்கம்மா.
இந்த வாரம் இருபத்தைந்தாவது நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி, அந்த நட்சத்திரம் குறித்து பார்க்கலாம் இருக்கலாம்.
சரி சரிம்மா, கண்டிப்பாக.
அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் பத்தி என்ன சொல்றாங்கன்னா, பொன் கிடை கிடைச்சாலும் இது கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க ஐயா.
ஆ சொல்லியிருக்காங்க. ஆமாங்க,
அதனுடைய மகத்துவம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
கண்டிப்பாங்கம்மா. அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் இல்லைங்களாங்கம்மா?
ஆமாங்க,
இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா பாருங்களேன். இந்த உலகத்தில் ஒரு பெரிய ரகசியத்தை இன்றைக்கி நான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் பெண்கள் சக்தி இல்லாமல் சிவன் இல்லைங்கிறத சித்தர்களும் கூட அந்த காலத்தில் எதுக்காக வந்து இருபத்தி ஏழோடு நிறுத்திட்டாங்கங்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை முதல் யார் இதை உருவாக்குனா? அந்த காலத்தில் சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள், யோகிகள், பெரிய பெரிய அகோரிகள், பெரிய பெரிய சக்தி வாய்ந்த ஒரு புண்ணியமான மகான்கள், இவங்க எல்லாமே அந்த காலத்தில் பிறந்ததே எதற்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்தது பெரிய பெரிய சித்தர்களுக்கு அவங்களுடைய தாய் பேர் தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் அம்மாவோட பேரோ அப்பாவோட பேரோ தெரியாது. கடவுள் படைச்சாரு, நாம் இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த அப்பா அம்மா பேரே தெரியாமல் வாழ்கிறவங்க தான் சித்தர்கள். அப்படின்னு என்னென்னா, இந்த உலகத்துக்குள்ளே வானசாஸ்திரத்தில் எத்தனையோ பிரபஞ்ச ரகசியம் இருக்குது. அதைய உலகத்துக்கு எடுத்து கொடுக்கறக்காக பிறந்தவங்க எந்த பேரு புகழும் இல்லாமல், அம்மா அப்பா பேர் நான் எங்கிருந்து வந்தேன்னு கூட தெரியாமல் பல விதமான சித்தர்கள் ஜீவசமாதியாகி இந்த புண்ணிய மண்ணில் இருக்கிறனால தான் நம்ம நாடு புண்ணிய நாடாக இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ சித்தர்கள் வழிமுறை மனிதனாக இருந்து மகானாக மாறுறாங்க, மகானாக இருந்து சித்தர்களாக மாறுறாங்க. அப்படின்னா ஆதி காலத்தில் அந்த வழிமுறைகள் எல்லாம் கடைப்பிடிச்சதுனால தான் நம்ம இந்த புண்ணிய பூமியில் நம்ம இங்கே வாழ்கிறோம். அதுக்கு சித்தர்கள் தான் காரணம். ஒரு சித்தர் ஆறு கிலோமீட்டருக்கு பவர் உண்டுமா. ஒரு ஜீவ சமாதியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு இவங்களுடைய அலைவரிசையும் அவருடைய ஒளிவட்டமும் அவருடைய ஆறாவும் சுற்றிட்டே இருக்குமா. அப்படின்னா பாருங்கள், ஒவ்வொரு சித்தர்கள்கிட்டையும் அந்த வானசாஸ்திரத்தில் இருந்து அந்த கரண்ட்டை ஃபுல்லாக வாங்கி அந்த மண்ணில் இறக்கி வச்சுருக்காங்க. இப்படி எல்லா பக்கம் நம்ம தமிழ்நாட்டை சுற்றி சித்தர்கள் ஜீவசமாதி இருந்ததுனால தான் இந்த உலகத்தில் வாழ்கிற மக்களுக்கு கொடிய நோய்களெல்லாம் பரவாமல் அங்கங்கே அவங்க லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணமே சித்தர்கள் தான். அந்த சித்தர்கள் வழியில் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எதற்காக நான் இதை சொன்னேன் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்க குரு திசையில் தான் பிறப்பாங்க. குரு தான் மகான்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அந்த இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ நம்ம ஆர்டராக நம்ம எடுத்து பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கும்பராசி வரும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வரும். அப்போ இருபத்தஞ்சு நட்சத்திரம் ஆகுது. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம்னா உத்திரட்டாதி ரேவதி சேர்த்துனா இருபத்தேழு நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை முன்னோர்கள் இத்தனை மகான்கள் சேர்ந்து எதற்காக உருவாக்கி வச்சாங்க அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துக்கும் கூட தோஷம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். இந்த முப்பது நாளில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு நாள் போக மீதி மூணு நாள் இடைவெளி இருக்கிறது. காரணம் என்னென்னா, எல்லா நாளும் தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணணும்னு சொல்லி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அதில் மூன்று நாள் மட்டும் அந்த மாதவிடாய் இருக்கிறனால இருபத்தேழு நட்சத்திரத்தோட கரெக்டாக நிறுத்தி வச்சுட்டு மூன்று நாள் கிரமிச்சு மறுபடியும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு அவங்க டெய்லியும் தீபம் போடுறதுக்காக அந்த காலத்திலேயே இருபத்தேழு நட்சத்திரத்தை முன்னோர்கள் இதை வகுத்து வச்சுருக்காங்க.
அருமை ஐயா.
ஆ இதை பாருங்களேன், அப்போ எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்கள். நான் சுத்தமாக இருந்தால் மட்டும் பத்தாது, என்னுடைய ஆத்மாவும் சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக இருபத்தி ஏழு நட்சத்திரம். இதை எப்படி உருவாக்கி வச்சுக்கிறாங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு முன்னாடி இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பன்னெண்டு ராசியில் புகுத்தியிருக்காங்க. அது எப்படி புகுத்தியிருப்பாங்க? இருக்கிறது பன்னெண்டு ராசி நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரத்தை எங்கெங்கே வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்கன்னா, ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரங்கள் ரெண்டே கால் நட்சத்திரம் சேர்ந்தது ஒரு ராசி.
இதை நீங்கள் யார் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், எழுதியும் கூட வச்சுக்கோங்க. ரெண்டே கால் நட்சத்திரம் அப்படின்னு என்னங்க? ரெண்டு நட்சத்திரமும் கால் நட்சத்திரமும். அதனால தான் கால் அரை முக்கால் பாதம் சொல்கிறீங்க இல்லையா, நாலு பாதம். எனக்கு ஒரு பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ஒன்றாம் பாதம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதான். அதில் ரெண்டே கால் நட்சத்திரம் சேர்ந்தது ஒரு ராசி. அப்போ மீதி ரெண்டே கால் நட்சத்திரம் சேர்ந்தால் இன்னொரு ராசி. அப்போ பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு நட்சத்திரம், பன்னெண்டு கால். அப்போ அந்த கால் நட்சத்திரம் இருக்கிறனால பன்னெண்டு கால் அப்படின்னு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? மூணு. நாலு கால் சேர்ந்தால் ஒன்று, நாலு நட்சத்திரத்துக்கு நாலு கால் சேர்ந்தால் ஒரு நட்சத்திரம், மறுபடி நாலு கால் சேர்ந்தால் ரெண்டு நட்சத்திரம், மறுபடி நாலு கால் சேர்ந்தால் மூணு நட்சத்திரம். முன்னாங்கு பன்னெண்டு நட்சத்திரம் சேர்ந்தால் அப்போ இருபத்தி நாலு நட்சத்திரத்தோடு இந்த மூணு நட்சத்திரம் சேர்த்துனீங்கன்னா இருபத்தி நாலும் ஒரு மூணும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பன்னிரெண்டு ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரமாக முன்னோர்கள் அதை பிரித்து வச்சுருக்காங்க.
கண்டிப்பா சார், அதாவது புது தகவலாவே சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா. அதாவது புது யுகத்துக்காகவே நீங்க புது புது தகவல்கள் சொல்றது, அதோடும் இல்லாம யாரும் வந்து அறிந்திராத ஒரு தகவலாகவும் இருக்கு.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
மேலும் சொல்லணும் ஐயா.
அப்போது பாருங்களேன், இருபத்தேழு நட்சத்திரத்தை பன்னெண்டு ராசியில் வச்சுருந்தா அவங்களுக்கு நட்சத்திரங்கூட சொந்த இடத்த கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஒரு நட்சத்திரத்தை ஒடிச்சு கால் பாதி இங்கே, முக்கால் பாதி அங்கே, இதையும் கூட சித்தர்கள் வந்து கரெக்டாக பண்ணித்தான் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே பன்னிரெண்டு ராசி வருது. இதில் ஒன்பது கிரகத்தை வச்சுருக்காங்க. இந்த ஒன்பது கிரகங்களும் பாருங்கள், அந்த காலத்தில் இந்த ஒன்பது கிரகங்கிறது என்ன அப்படின்னா, ஒம்பது ராசிக்கு ஒம்பது கிரகம் வேணால் ஒம்பது வீட்டில் உட்காந்துக்கலாம். ஆனால் பன்னெண்டு ராசியில் இன்னும் மூணு வீடு காலியாக தான் இருக்குது. அப்போ இதுதான் கர்மா. வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தால் முற்பிறவி கர்மாவையும் இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை அனுபவிக்கிறதுக்காகத்தான் அந்த மூணு வீடு யாரும் இல்லைங்க. மூவேழு இருபத்தொரு தலைமுறைக்கு மூணு தலைமுறைகளுக்கு உண்டான தோஷங்களையும் முன்னோர்கள் செஞ்ச பாவங்களையும் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்தையும் அனுபவித்து நிவர்த்தி செய்யறதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே பன்னெண்டு ராசியில் ஒன்பது கிரகத்துக்கு அப்பாற்பட்டு மூணு தலைமுறையுடைய கர்மாவை சரி செய்யறதுக்காகத்தான் இந்த மனித பிறவை எடுத்து இந்த புண்ணிய பூமிக்கு வந்திருக்கிறோம். இது தெரிஞ்சிட்டாலே நாம் பிறந்ததுலேருந்து ஆர்டராக நம்ம எப்படி வாழணும், எந்த கர்மாலேருந்து நம்ம வெளியில் வரணுங்கிறத இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் பூரட்டாதி நட்சத்திரம் கூட பாருங்கள். அது பூரட்டாதி நட்சத்திரம் வந்து இங்கே கும்பத்துலேயும் இருக்கும், பூரட்டாதி நட்சத்திரம் மீனத்துலேயும் இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு யார் பிறந்தா? அவர் குபேரன் பிறந்தார். அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னைக்கு குபேரன் ஆவேன், என்னைக்கு நான் பணம் சம்பாதிப்பேன், பணத்தை சம்பாரித்து நான் எந்த பெட்டியில் வைப்பேன், நான் சேகரித்து வச்சு நாளைக்கு என்னுடைய காலத்தில் உடம்புக்கு முடியாத காலத்தில் எடுத்து சாப்பிட்றதுக்கு என்னுடைய சேகரிப்பெல்லாம் எங்கே இருக்குது, இந்த எண்ணம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காருக்கு இருக்குது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பெரிய அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க பார்த்தா வறுமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா ஐயா. அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடலாம் ஐயா.
ஆ ஆ சரிங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நாங்கள் ஆம்பூர்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
நல்லதுமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
எங்கள் பையனுக்கு வந்து இரு இருபத்தாறு ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ம் சரிங்கம்மா.
அது இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழு பிறக்க போகுது.
சரிங்கம்மா.
தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ஓகே, என்ன கேள்விம்மா?
அவருக்கு வந்து இன்னும் பொண்ணு பார்க்குறோம், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அவர் கட்டத்தில் ரெ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குதுன்றாங்க எல்லாரும்.
ஓகே ஓகே, வருத்தப்படாதீங்கம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாமா.
அம்மா வணக்கங்க.
இப்போ அது எங்கள் பையனுக்கு வந்து கட்டத்தில் ரெண்டில் செவ்வாய் இருக்குதுன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ சரிங்கம்மா.
அதனால் அதே மாதிரி பொண்ணை பார்த்து கட்டுன்றாங்க.
சரிங்கம்மா. ம்
அது என்ன செய்யலாம் சார்?
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்கிட்ட வந்து நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து நீங்கள் நல்ல விதமாக செய்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவர் உத்திராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் அவர் பிறந்திருக்கனால அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் அந்த போகாத கோயில், அதாவது வந்து எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்தில் மகாமகா குளத்தில் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதர் கோயில் வந்து கும்பகோணத்தில் இருக்குது. காசிக்கு நிகரான கோயில். அந்த கோயிலில் போய் கும்பகோண குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது காசி விஸ்வநாதர். அங்கே தான் சப்த கன்னிமார்கள் இருக்காங்க. ஏழு கன்னிமார்கள் இருக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த சிவனை பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற தோஷ நிவர்த்தியாகி நல்ல பொண்ணாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும். கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்குமா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, அடுத்தது அந்த பூரட்டாதி நட்சத்திரம் குறித்து நம்ம பேசிட்டு இருந்தோம், அதனுடைய இது தொடரணும் ஐயா.
அதான் பூரட்டாதி. ஆ ஆ சரிங்கம்மா. ஆ பாருங்களேன், அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரன் பிறந்த நட்சத்திரம்னு சொன்னோம். அப்படின்னா பாருங்களேன், எப்படி அவர் வறுமையை வாழ முடியும்னு நினைக்கிறீங்க? பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்ததுன்னா திருப்பதி வெங்கடாஜலபதியே வந்து யாருக்கிட்ட கடன் வாங்கினாருன்னா குபேரன் கிட்ட தான் கடன் வாங்கினாருங்கிறாங்க. அப்போ குபேரனுடைய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பூரட்டாதி. அப்போ எப்படியும் அவர் வாழ்க்கையில் வசதி ஆயிடுவார் இல்லையா? இதுதான் பூரட்டாதி. இருக்கிற நட்சத்திரத்திலேயே ரொம்ப வேக்கானமாக, ரொம்ப தெளிவாக, எல்லாத்துலேயுமே வேக்கானமாக பொழைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூரட்டாதி. நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க, ஏதாவது ஒரு சின்ன சத்தம் வந்துச்சுன்னா கூட காதடைக்குதுன்னு கொஞ்சம் தள்ளி நின்று அந்த பக்கம் போய் பேசுவாங்க. அவங்களுக்கு சத்தமே பிடிக்காது. எங்கேயாவது ஒரு பக்கம் போய் பாருங்கள், அவங்க எங்கேயுமே ஒரு டீ சாப்பிட மாட்டாங்க, ஒரு காப்பி சாப்பிட நினச்ச ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு தீனி கொடுங்க, அந்த தீனி சாப்பிட மாட்டாங்க. ஸ்நாக்ஸு நீங்கள் சொல்கிறது ஏதாவது கொடுப்பா, எதுவுமே சாப்பிடாமல் அப்படியே இயற்கையாக வாழுவாங்க. அப்படின்னா பாருங்களேன், இவங்களுடைய கேரக்டரெல்லாம் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு சத்தம் போட்டால் பிடிக்காது, ஓவர் சவுண்ட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தட்டி கேட்பாங்க.
அவங்களுக்கு சாப்பாடு உணவுகளை வந்து அடிக்கடி எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு தெளிவான நட்சத்திரமே பூரட்டாதி. இதை நீங்கள் செக் பண்ணுங்கள், ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்ததுனால அவர் நிம்மதியாக தூங்குனார். இந்த தூங்கும்போது எந்த டிஸ்டர்ப் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயமே அந்த டிஸ்டர்ப் தான். அப்போது அந்த பூரட்டாதி நட்சத்திரம் குரு மகாதிசையில் பிறந்திருப்பார். இந்த குரு திசையில் இவர் பிறந்து பதினாறு வருஷ திசை, ஒரு எட்டு வருஷம் இருப்பு வச்சுக்கோங்க. தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது எட்டு வருஷம். அப்போது குரு திசை முடிஞ்சு சனி ஒரு பத்தொம்பது வருஷம் அப்படின்னா பாருங்கள். அப்போது பத்தொம்பது வருஷம், அப்போ பத்தொம்பதும் ஒரு எட்டும் எடுத்துங்க, ஒம்பது எட்டு பதினேழு இருபத்தி ஏழு வருஷம். அப்போ சனி திசை குரு திசை முடிஞ்சு சனி முடிஞ்சு புதன் திசையில் அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் பாருங்களேன். பெரிய பெரிய திசையில் மாற்றதே குரு திசையில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் குருவே பதினாறு வருஷம், சனி பத்தொம்பது வருஷம், புதன் திசை பதினேழு வருஷம். இந்த மூணு திசைக்குள்ளேயே அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிரு அப்படின்னா பாருங்கள். அப்போ ஏன் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவர் வாழ்க்கையில் நல்லா இருக்க மாட்டார்? அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இடம் தடம் அமையிறது, வீடு வாசல் கட்டுறது, மனைவி மக்களுக்கு தேவையான சொத்து சுகம் தேடி வைக்கிறது, இது எல்லாமே முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே மூமெண்ட் ஆயிரும். இது நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரு வேக்கானமாக வச்சு பொழைப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் பிரச்சனைக்கு போக மாட்டாங்க.
ஐயா அருமையா சொல்லியிருந்தீங்க. அவங்க பிறக்கும் போதே வந்து குரு திசை அப்படின்னு எல்லாமே வந்து வரிசையா அமைஞ்சு எல்லா வளங்களும் அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்கம்மா.
இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்றதா?
அதாங்கம்மா, பிறக்கும்போதே யாராவது வியாழன் திசையில் குரு திசையில் யாராவது ஒருத்தர் பிறந்தா பாருங்கள், பிறப்பே சுபம் அல்லவா? பிறப்பே சுபம் அப்படின்னு என்னங்க? சுபம்னா குரு, நல்ல விஷயங்கள். அப்படி ஒரு பிறவி வாங்குறதுக்கு அவங்களுடைய அப்பா தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் எள்ளு தாத்தா இப்படி இருக்கிறவங்களுடைய புண்ணியம் இல்லாமல் குரு மகாதிசையில் பிறக்க முடியாது. சும்மா சாதாரண விஷயமா நினச்சி பாருங்கள். ஒரு தாயுடைய கர்ப்பத்துக்குள்ளே முந்நூறு நாள் ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய மூச்சடக்கி ஒரு நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பூமிக்கு வெளியே வருது அந்த குழந்தை. அந்த வெளியே வரக்கூடிய நட்சத்திரம் தான் எதுவோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை. அப்போ அவங்க வந்து விதைச்சது எப்படி, அவங்க செஞ்ச புண்ணியம் எப்படி, எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த கோள்கள் வந்து நட்சத்திரத்தினுடைய கோலாட்டம். ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்தில் என்னென்ன கேரக்டரோடு அவங்க பிறப்பு வாங்கியிருக்காங்களோ அந்த கேரக்டர் படி தான் அவங்க வாழ்ந்துட்டு போக முடியும். அதை தாண்டி ஒரு எல்லைக்கோடில் ஒரு பாயிண்ட்டும் கூட அடுத்த ஆராய்ச்சிக்கு போகாது. அதனால தான் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய குணாதிசைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கை இருக்குங்கிறக்காகத்தான் அந்த காலத்தில் நட்சத்திர பொருத்தம் முதல் பார்த்தாங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்தது எதுக்கு தெரியும்னா, உங்களோட கேரக்டர் இதுதான்னா என்னோட கேரக்டர் இதுன்னா இது ஒத்து போச்சுன்னா சேர்த்து வைக்கலாம், இல்லாட்டி வேண்டான்னு முதல் தின பொருத்தத்துக்கு பேர் தான் நட்சத்திரம். அப்புறம் தான் கணப்பொருத்தம். கணப்பொருத்தம்னு என்னங்க, ஒருத்தர் பெரிய உருவமாக இருந்து ஒரு சின்ன உருவமாக இருந்தால் இவங்களை அவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ண முடியாதுங்கிறக்காக கணப்பொருத்தம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மகேந்திர பொருத்தம், கணப்பொருத்தத்துக்கு அப்புறம் மகேந்திர பொருத்தம் பார்த்தாங்க. மகேந்திரம்னு என்ன? குழந்தை பாக்கியம். இவங்க ரெண்டு பேரும் உறவாடி அவங்களுடைய குடும்பத்தில் வம்ச விருத்திக்காக ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தகுதி இருக்குதாங்கிறத மகேந்திர பொருத்தம் பார்த்தாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ஸ்திரீ தீர்க்கம்னு பார்த்தாங்க. இவங்க தீர்க்கமாக இருக்கணுங்கிறதுக்காக ஸ்திரீ தீர்க்கம் பார்த்தாங்க. யோனி பொருத்தம் பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துடைய வாழ்க்கையிலையுமே சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அந்யோன்யமான உறவு இருக்குதாங்கிறத யோனி பொருத்தம் பார்த்தாங்க. ஆறாவது பொருத்தம் வந்து ராசி பொருத்தம் பார்த்தாங்க. இந்த ஆறாவது பொருத்தம் வந்து ராசி பொருத்தம்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கும் என் ராசிக்கும் வம்ச விருத்தி ஆகுமாங்கிறதுக்காக ராசி பொருத்தம் பார்த்தாங்க. அதுக்கடுத்து ஏழாவது பொருத்தம் ராசிக்கு அடுத்தது ராசி அதிபதி பொருத்தம் பார்த்தாங்க. ராசி இல்லைன்னா ராசி அதிபதியாவது இருந்தால் நம்ம எடுத்துக்கலாங்கிறக்காக ஏழாவது ராசி அதிபதி பொருத்தம் பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தது எட்டாவது பொருத்தம் பார்த்தாங்க. வசிய பொருத்தம் பார்த்தாங்க. ஒன்பதாவது பொருத்தம் ரச்சு பொருத்தம் பார்த்தாங்க. பத்தாவது பொருத்தம் வேத பொருத்தம் பார்த்தாங்க. பாருங்கள், இந்த பத்து பொருத்தமே ஆதி காலத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய கணக்கை வச்சு அடிப்படையே நட்சத்திரத்தை வச்சு தான் ஒரு பத்து பொருத்தத்துக்கு கால்குலேஷன் எடுத்திருக்காங்க. அப்படின்னா பாருங்கள், இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர் மட்டும் எப்பவுமே பாருங்கள் திருமண காரியத்துக்கு மட்டும் முன்னாடி நிற்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க திருமண காரியத்தில் தான் அவங்களுடைய வாழ்க்கையே காலம் போகும். எந்த ஒரு பத்திரிகையாக இருந்தாலும் அவங்களுக்கு முதல் போயிடும். இது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான குணம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து குபேரனுடைய படத்தை வச்சு தினந்தோறும் விளக்கு வச்சாங்கன்னா அந்த கு குபேரனுடைய அரு இறையாற்றல் இவங்களுக்கு கிடைக்குமா. அதனால தான் ஜென்ம நட்சத்திரத்துடைய தேவதையை கும்பிடுங்கன்னு சொன்னாங்க.
ஐயா குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும், இந்த குரு நட்சத்திரத்துல பிறந்ததுனால எல்லா குரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இது பொருந்துமா ஐயா?
ஆ பூரட்டாதி நட்சத்திரக்காருக்கு தாங்க குபேரன் வரும், மற்ற நட்சத்திரத்துக்கு வராது இல்லைங்களா?
ம் ம்
ஆனால் நீங்கள் கேட்டதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குதுங்க. குபேரனாகணும்னு எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்குது இல்லைங்களா?
ம்
வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க குபேரனுடைய நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பாக கும்பிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமை நிறம் சிவப்புங்கிற கோட்டை வெள்ளையாக மாற்றணுன்னா நம்ம குபேரனை கும்பிடணுங்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க? ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஒரு ரகசியத்தை சொல்லுவாங்க. சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தி உள்ள பிள்ளை பெக்கணுமா. அப்படின்னா பாருங்கள், ஒரே ஒரு குழந்தை பெற்றாலும் அது கடைசி காலத்து வரைக்கும் அது ரொம்ப புத்தி, அறிவு, கல்வி, ஞானத்தோடு இருந்து இந்த உலகத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு நம்ம குடும்பத்துக்கும் பெத்த கடமைக்கு தாய் தந்தைக்கு சாப்பாடு போடணுமா. அப்படின்னா ஒரே ஒரு குழந்தை தவம் இருக்கிறதுக்காக அந்த குழந்தைக்காக நம்ம இந்த நம்ம உடம்பை தியாகம் செய்து வறுமையில் இருங்கூட நம்ம பிறக்கும் குழந்தை இந்த புண்ணிய பூமியில் நம்ம குழந்தை நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம தாய் தந்தை காப்பாற்றணும்னு நினைக்காம இந்த உலக மக்கள் நலனுக்காக எந்த சேவையாக இருந்தாலும் போய் செய்து வெளியிருந்து புண்ணியத்தை செய்து கொண்டு வந்து தன் வீட்டுக்குள்ளே வச்சா தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.
அருமை.
அதுக்காகத்தான் அந்த காலத்தில் சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தி உள்ள பிள்ளை பெக்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஆதிகால பழமொழிகள். இது என்னைக்கு அழியாத சொத்து. இப்போ நம்ம எடுத்து பார்த்தா பாருங்கள், நம்ம அஞ்சு குழந்தை பெற்று அஞ்சையும் நம்ம படிக்க வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்தை முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க, ஒரு குழந்தையாக இருந்தாலும் உலகத்துக்கு சொந்தமான குழந்தையாக இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு விவேகானந்தர் இந்த உலகத்துக்கு பிறந்தார். அதை பெற்றது ஒரு தாய் இருக்கும். அவங்க செய்த புண்ணியத்தினால விவேகானந்தருடைய வார்த்தைகளும் சொற்களும் உலகத்துக்கு சொத்து தானே.
அவர் என்ன சொல்கிறார்? உயிரே போகும் நிலை வந்தாலும் உன் தைரியத்தை கைவிடாதே, நீ சாதிக்க பிறந்தவர்னு சொல்கிறாரு. இதை உன்னை கேட்டோடனே என்ன ஆகுது? அப்போ நம்ம கோழை இல்லை, நம்ம சாதிக்கிறதுக்குன்னு இருக்குது, நம்ம எந்திரிச்சு உட்கார வேண்டாம், நடந்து போய் நம்ம எதையா சாதிப்போன்னு எந்திரிச்சு போகிறோம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போ இதெல்லாம் இருக்கா இல்லைங்களா? இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் இப்படி ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லாம் மக்களுக்காக எத்தனை ரகசியத்தை சொல்லி வச்சுருக்காங்க. இதில் பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால நான் என்ன சொன்னேன், பிறக்கும் போதே ஒருத்தர் ஏழரை சனியில் பிறக்கிறேன்னு சொல்கிறாங்க, ராகு திசையில் பிறந்துட்டீங்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஆதங்கத்தோடு ஒரு என்ன இந்த சனியில் பிறந்துட்டீங்களான்னு கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு குரு திசையில் பிறந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது உங்கள் மனசு எவ்வளோ ஒரு புண்ணியத்தை சேர்த்துன்னு பாருங்கள். இதெல்லாம் தான் தேட கிடைக்காத செல்வம் அப்படின்னா பாருங்கள். உள்ள உலகத்திலேயே ரெண்டு விஷயந்தாங்க. வாடாத மலர் என்ன மலர்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு வாடாத மலர் உலகத்தில் ஒன்று இருக்குது.
வாடாமல்லி சார், வாடாமல்லி.
என்னங்கம்மா? அது ஒரு மாதமானா அதுவும் அந்த தன்மை குறைஞ்சிரும் இல்லைங்களா? வாடாத மலர் உலகத்தில் ஒரு மலர் இருக்குதுங்க. அந்த மலரை நீங்கள் காதில் கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கூட நீங்கள் அன்பாக இருப்பீங்க. வாடாத மலர் பாச மலர். என்னங்கம்மா?
Super sir,
எல்லாரும் பாசத்தோடு வாழ்கிறதுக்காகத்தான் இந்த உலகம் இயங்குது. அதனால் யாருக்கும் யாரும் வெறுப்பில்லை என்று சொல்லி பூரட்டாதி நட்சத்திரக்காரர் குபேரன் ஆயிடுவாங்க. குபேரனுடைய தெய்வத்தை கும்பிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அறிவிச்சுக்கிறேங்கம்மா.
அற்புதம் ஐயா, அற்புதமான தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க.
ஆ சரி சரிங்க.
நிகழ்ச்சியினுடைய நிறைவா உங்களை எப்படி நேயர்கள்லாம் சந்திக்கிறது, அதோடு இல்லாமல் ஆதிகால பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த புக்கு அதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்க சார்.
ஆ சரி சரி ஆ ஆ சரி. ஆமாங்கம்மா. இந்த ஆதிகால பரிகார புத்தகத்துக்கு சொல்கிறேங்க. அதாவது நம்மளை ஜாதகம் பார்க்குறவங்க, திருமண பொருத்தம் பார்க்குறோம். திருமண பொருத்தம் இப்போ நம்ம நிறுத்தி வச்சுட்டோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறையா ஒரிஜினல் ஜாதகம் வர்றதில்லை. அதனால் நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோம். இது இல்லாமல் கோயில் பிரசன்னம் பார்க்குறோம். அதனால் இப்போ மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் நம்ம எழுதியிருக்கோம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஏ ஃபோர் சைஸு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் இந்த பரிகாரங்கள் வீட்டிலேயே நீங்களே எளிமையாக செய்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு பெரிய புத்தகத்தை உருவாக்கியிருக்கேன். எல்லாத்துக்குமே ஜோதிடத்துக்கு, புத்தகத்துக்கு எல்லாத்துக்கும் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் விட சொல்லிடுவாங்க என்று சொல்லி, வாழ்க்கையில் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் சுபமாரிமுத்துன்னு போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஆதிகால பரிகாரங்கள் அதில் கொடுத்துருக்கேன். எல்லாமே மக்கள் நன்மைக்காக என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என் நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.